மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள் அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷத்தில் சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை லக்ன ரீதியாக பார்க்கலாம். சனி பகவான் பனிரெண்டு லக்னத்திற்கு ஆறு லக்னத்திற்கு வந்து அவர் சுபஸ்தான அதிபதியாக சுக்கிரனுக்கு இணையாக சுக்கிரனுக்கு இணையான நற்பலனை தரக்கூடியவராக வருகிறார். இந்த சுக்கிரனுக்கு இணையான நற்பலனை தரக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்த பிறகு மிதுன லக்னக்காரர்களுக்கு நன்மையை தரப்போவார். பொதுவாக மிதுன லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் சுபஸ்தான அதிபதியாக இருக்கிறார். எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது ஆயுள் ஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுபஸ்தான அதிபதியாக சனி பகவான் இருப்பதால் தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்து சுகஸ்தானத்தையும் கலஸ்தரஸ்தானத்தையும் பார்ப்பதனால் விரயஸ்தானத்தை பார்த்தாலும் சுக்கிரனுடைய வீட்டை தான் பார்க்கிறார். அப்படி பார்ப்பதனால் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு பொதுவாக சுகஸ்தானாதிபதியாக சனி இருப்பதனால் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம், தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாகவும், தொழிலில் திடீர் பண வரவு வரக்கூடிய காலமாகவும், இந்த திடீர் பண வரவு மனதளவிலும் சரி உடலளவிலும் சரி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். இந்த திடீர் இந்த பண வரவினால் இடம் வாங்கக்கூடியது, வண்டி வாங்கக்கூடிய காலம். இப்போ பைக்கு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கார் வாங்கக்கூடிய ஒரு காலமாகவும், பொன் பொருள் வாங்கக்கூடிய காலமாகவும் அமைய அமையக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி உங்களுக்கு பொற்காலமாகவே அமைகிறது. கவலை வேண்டாம் மக்களே. மிதுன லக்னக்காரர்களுக்கு நற்பலனை அள்ளி கொடுக்கக்கூடியவராக சனி பகவான் வருகிறார். நல்ல பலனை அள்ளி கொடுக்கக்கூடியவராக சனி பகவான் வருகிறார். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யுங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அடுத்தது நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணிக்கு பக்கத்தாடி இருக்கிற திருத்தணி பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம்னு இருக்கு. இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ஜலநாராயணன் இருக்கிறார். ஜலகண்ட நாராயணன் சொல்லுவாங்க, ஜலநாராயணன் சொல்லுவாங்க. தொட்டிக்குள்ள நீர்ல அப்படி நாராயணன் படுத்திருப்பார். அவரை வழிபாடு செய்கிறது மிக மிக சிறப்பு. மிதுன லக்னக்காரர்கள் மனம் சம்பந்தப்பட்டு உறவுகள் சம்பந்தப்பட்டு சில பிரச்சனைகள் சந்திச்சிருந்தாலும் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த நல்லதை வந்து அவர் ஜலநாராயணன் இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பார். அதனால இந்த திருத்தணி பக்கத்தாடி இருக்கிற பாத சனீஸ்வரர் ஆலயத்திற்கு ஒரு முறையாவது சென்று ஜலநாராயணனை வழிபாடு செய்யுங்க.
யூடியூப் சேனல் நம்மளுடைய Maayan Mayam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.